தட்டம்மை என்பது ஒரு வைரஸ் நோயாகும். இது தீவிரமான உடல்நலக்குறைவை ஏற்படுத்தும். இது மிகவும் தொற்றக்கூடிய நோய்களில் ஒன்றாகும். ஒரு வாரத்திற்கும் மேல் நீடிக்கும் காய்ச்சல், சளி போன்ற அறிகுறிகள், சிவந்த கண்கள் மற்றும் புள்ளியான சொறி ஆகிய அறிகுறிகள் தோன்றலாம். இது நிமோனியா, காது கேளாமை, மூளை தொற்று மற்றும் சில நேரங்களில் மரணத்திற்கு கூட வழிவகுக்கும். மேலும் சுவாசம், தும்மல் அல்லது இருமல் மூலம் மக்களிடையே எளிதில் பரவுகிறது. தட்டம்மைக்கு எதிரான உங்கள் சிறந்த பாதுகாப்பு தடுப்பூசி போடுவதே ஆகும். தடுப்பூசி இந்த 3 வைரஸ் தொற்றுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும்: தட்டம்மை, மம்ஸ், ருபெல்லா. அதனால்தான் இது MMR தடுப்பூசி என்று அழைக்கப்படுகிறது. தடுப்பூசி போடுவதன் மூலம் நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் தடுப்பூசி போடுவதன் மூலம் நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் உங்கள் சமூகத்தில் நோய் பரவுவதையும் நிறுத்துகிறீர்கள். வெவ்வேறு நாடுகள் வெவ்வேறு வயதுகளில் தடுப்பூசிகளை வழங்குகின்றன. நியூசிலாந்தில் குழந்தைகளுக்கு 2 MMR தடுப்பூசிகள் வழங்கப்படுகின்றன. ஒன்று 12வது மாதத்தில் மற்றும் இரண்டாவது டோஸ் 15ஆம் மாதத்தில். இருப்பினும் தடுப்பூசி போடும் கால மாற்றங்கள் காரணமாக சிலர் 1 அல்லது 2 டோஸ்களையும் தவறவிட்டிருக்கலாம். உங்கள் பிள்ளை 15 மாதங்களுக்கு மேற்பட்டவராக இருந்து அவர்களின் முதல் அல்லது இரண்டாவது டோஸ் எடுக்கவில்லை என்றால் உங்கள் மருத்துவர், செவிலியர், தடுப்பூசி போடுபவர், மருந்தாளர் அல்லது உங்கள் உள்ளூர் சுகாதார கிளினிக்குடன் பேசுங்கள். கேட்சப் தடுப்பூசிகளை பெறுவது எளிதானது மற்றும் பாதுகாப்பானது. 2004க்கு முன் நியூசிலாந்தில் பிறந்த அனைவரும் நீங்கள் ஒரு குழந்தையாக MMR தடுப்பூசிகள் இரண்டையும் பெற்றிருக்கிறீர்களா என்பதை பெற்றோர், பராமரிப்பாளர் அல்லது குடும்ப மருத்துவரிடம் சரிபார்க்க ஊக்குவிக்கப்படுகிறீர்கள். MMR தடுப்பூசி பெறுவதை நீங்கள் தவறவிட்டிருந்தால் 18 வயதிற்குட்பட்ட அனைவருக்கும் இது இலவசம். உங்கள் விசா அல்லது குடியுரிமை நிலை என்ன என்பது முக்கியமல்ல. 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நீங்கள் ஒரு குடியிருப்பாளராக இருந்தால் அல்லது நியூசிலாந்தில் இலவச சுகாதாரத்திற்கு தகுதியுடையவராக இருந்தால் MMR தடுப்பூசி இலவசம். நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தினரோ உங்கள் சொந்த நாடுகளில் இதே போன்ற தடுப்பூசிகளை பெற்றிருப்பது சாத்தியமாக இருக்கலாம். உங்களுக்கு உறுதியாக தெரியவில்லை என்றால் பாதுகாப்பாக செயல்பட்டு தடுப்பூசி போடுவது நல்லது. அறியப்பட்ட தட்டம்மை தொற்றுகளுள்ள ஒரு நாட்டிற்கு நீங்கள் பயணம் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் சுகாதார வழக்குனரிடம் நீங்கள் MMR தடுப்பூசிகள் அனைத்தையும் போட்டுவிட்டீர்களா என்பதை உறுதிப்படுத்த சரிபார்க்க வேண்டும். உங்களுக்கு ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தை இருந்தால் உங்கள் சுகாதார வழக்குனரிடம் அவர்கள் பயணிக்கும் போது அவர்களை பாதுகாக்க MMR தடுப்பூசியின் ஆரம்ப டோஸ் எடுத்துக்கொள்வது பற்றி பேசுங்கள்.
இருப்பினும் கர்ப்பிணிகள் தங்கள் குழந்தை பிறந்த பிறகு தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். நோய் எதிர்ப்பு பிரச்சினைகளுக்கு மருந்து எடுத்துக்கொள்பவர்கள் முதலில் தங்கள் தடுப்பூசியாளரிடம் பேச வேண்டும். குடும்பத்தில் அல்லது வீட்டிலுள்ள மற்றவர்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டால் இது உதவுகிறது. MMR தடுப்பூசிகள் உங்கள் உள்ளூர் சுகாதார வழங்குனர் மற்றும் பல மருந்தகங்களில் இலவசம். அவுட்டியரோவா நியூசிலாந்தில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக MMR தடுப்பூசி ஒரு சிறந்த பாதுகாப்பு பதிவை கொண்டுள்ளது மற்றும் பயன்படுத்தப்பட்டும் வருகிறது. இது பாதுகாப்பு மற்றும் செயல்திறனுக்காக மதிப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது, மேலும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. MMR தடுப்பூசி சில நேரங்களில் எதிர்வினைகளை ஏற்படுத்தும். இவை பொதுவாக லேசானவை மற்றும் அவை அனைவருக்கும் வராது. லேசான எதிர்வினைகள் இயல்பானவை மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு தடுப்பூசிக்கு பதிலளிக்கிறது என்பதை காட்டுகிறது. சிலருக்கு நோய் தடுப்பு மருந்து கொடுக்கப்பட்ட 5 முதல் 12 நாட்களுக்குள் லேசான காய்ச்சல், சொறி அல்லது வீங்கிய சுரப்பிகள் போன்ற லேசான எதிர்வினை ஏற்படலாம். வழக்கமாக நோய் தடுப்பிற்கு 1 அல்லது 2 நாட்களுக்குள் ஏற்படலாம். அவை பின்வருவனவற்றை உள்ளடக்கியது: தலைவலி, லேசான காய்ச்சல், சூடாக உணர்தல், குமட்டல் அதாவது வாந்தி உணர்வு, மயக்கமடைவது அல்லது மயக்கமாக உணர்வது, பொதுவாக சற்று உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது. நீங்கள் தட்டம்மைக்கு நோய் எதிர்ப்புடன் இருக்கிறீர்களா என்பது உங்களுக்கு தெரியாவிட்டால் அல்லது உங்கள் சொந்த நாட்டில் உங்கள் தடுப்பூசி நிலையை சரிபார்க்க விரும்பினால் உங்கள் குடும்ப மருத்துவரை, செவிலியர், தடுப்பூசி போடுபவர் அல்லது மருந்தாளரை அழைக்கவும். வேறு ஏதேனும் தகவலுக்கும் உங்கள் மருத்துவர், செவிலியர் அல்லது மருந்தாளரிடம் பேசுங்கள். நீங்கள் ஹெல்த்லைனை இலவசமாக 0800 611 116 என்கிற எண்ணில் அழைக்கலாம். அல்லது மேலும் தகவலுக்கு info.health.nz/measles பார்வையிடவும். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு எங்கள் இன சமூகங்களுக்கு மிக முக்கியமான விஷயங்களாகும். 2022ஆம் ஆண்டில் நாங்கள் நாடு முழுவதும் தொடர் சுகாதார நிகழ்வுகளை நடத்தினோம் மற்றும் அவுட்டியரோவா நியூசிலாந்தில் உள்ள சுகாதார சேவைகளை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புவதாகவும் நீங்கள் எங்களிடம் கூறினீர்கள். எனவே தட்டம்மை என்றால் என்ன, வைரஸின் அறிகுறிகள் என்ன என்பதை விளக்கவும், உங்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை விளக்கவும் தொடர்ச்சியான வீடியோக்களை உருவாக்க நாங்கள் தேவாத்துவோராவுடன் கூட்டு சேர்ந்தோம்.